வேதாளம் திரும்பவும் முருங்கை மரத்தோட உச்சியில போய் உக்காந்துருக்குது. ஐ மீன் மோடியும் பிஜேபியும் மதவெறி வெறுப்பு பிரச்சாரம்ங்கிற விஷயத்த திரும்பவும் கையில் எடுத்திருக்கிறாங்க. ஏன்டா நீ என்ன லூசாடா? அவங்க என்னைக்கிடா அதை கைவிட்டாங்க? பிஜேபிங்கிற வேதாளம் மதவெறிங்கிற முருங்கை மரத்தோட உச்சியில தாண்டா எப்பயும் உக்காந்துருக்குது. அது என்னைக்கிடா அதுல இருந்து கீழே இறங்குச்சு? இது என்னமோ புதுசா நடந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறீங்களா? அதுவும் சரிதான். ரைட், மேட்ரு என்னன்னா, நேத்து ராஜஸ்தான்ல தேர்தல் பிரச்சாரத்துல பேசின மோடி வெறுப்ப நெருப்பு மாதிரி அள்ளி கொட்டியிருக்கிறாரு. அதாவது காங்கிரஸ் கட்சி திரும்ப ஆட்சிக்கு வந்தா இந்துக்களோட சொத்தை எல்லாம் புடுங்கி முஸ்லிம்கள்ட்ட கொடுத்துருவாங்க, இந்தியாவில் இருக்கிற சொத்துக்கள்ல முஸ்லிம்களுக்கு தான் முன்னுரிமைன்னு மன்மோகன் சிங்கே பேசி இருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் மேல காங்கிரஸ் திரும்ப ஆட்சிக்கு வந்தா இந்து பெண்களோட தாலிக்கே ஆபத்து, இந்து பெண்களோட தாலியை புடுங்கி முஸ்லிம்களுக்கு கொடுக்கறதுக்கு கூட அவங்க தயங்க மாட்டாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வெறுப்ப நெருப்பு மாதிரி அப்படியே மோடி அள்ளி கொட்டி இருக்கிறாரு. மோடியோட இந்த பேச்சுல நமக்கு எந்த ஆச்சரியமும் கிடையாது, அதிர்ச்சியும் கிடையாது. ஏன்னா அவங்க இப்படி பேசலனாதான் ஆச்சரியமே. அவங்க கிட்ட பேசுறதுக்கு வேற ஏதாவது இருக்குதா? மதவெறி வெறுப்பு பிரச்சாரத்தை விட்டா பிஜேபி சங்கி கும்பல்கிட்ட பேசுறதுக்கு வேற ஏதாவது இருக்குதா என்ன? ஆக்சுவலா Rahul Gandhi யே மோடியோட இந்த பேச்சுக்கு அப்படிதான் ரிப்ளை பண்ணியிருந்தாரு. மோடிக்கு இந்த நாட்டில் இருக்கிற வேலை வாய்ப்பின்மை, வறுமை, அப்புறம் இன்னும் பிற பிரச்சனைகளை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, சும்மா சம்பந்தமே இல்லாத விஷயங்களை எல்லாம் பேசி மக்களோட கவனத்தை திசை திருப்பி அதன் மூலமா வாக்குகளை பெற்று ஆட்சி அதிகாரத்தை அடைஞ்சிடலாம்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் இந்த தடவை நடக்க போறதில்ல, ஏன்னா மக்கள் கிளியரா இருக்கிறாங்க அப்படின்னு தான் Rahul Gandhi பதிலடி கொடுத்திருக்கிறாரு. நம்ம ஊர் பிடிஆர் அதுக்கு மேல ஒரு வார்த்தையில மேட்டரை முடிச்சிட்டாரு. தேர்தல் ஆணையத்தை டேக் பண்ணி ரிப்புன்னு போட்டு பிடிஆர் ஒரே ஒரு வார்த்தையில மொத்தத்தையும் முடிச்சு விட்டாரு. மோடி இப்படி ஓப்பனா வெறுப்பு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் தேர்தல் ஆணையம் கைகட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் தேர்தல் ஆணையத்துக்கு இரங்கல் தான் தெரிவிக்க முடியும். அதைத்தான் பிடிஆர் பண்ணியிருக்கிறாரு. இதுல மேட்ரு என்னன்னா, இப்படி பேசுறதுக்கு எதுவுமே இல்லாம மத வெறுப்பு பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு இப்ப இந்த 2024ல வரல. ஆக்சுவலா அவங்களுக்கு 2019லயே வந்துருச்சு. 2019லயே அவங்க கிட்ட பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. உண்மையிலேயே பிஜேபிக்கு பேசுறதுக்கு மேட்ரு இருந்தது 2014ல தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி 10 வருஷம் காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சியின் மீது இருந்த சலிப்பு வெறுப்பு அது எல்லாம் சேர்ந்து பிஜேபிக்கு பேசுறதுக்கு 2014ல தான் ஏகப்பட்ட பாயிண்டுகள் இருந்தது. அவங்களும் பேசு பேசுன்னு பேசினாங்க, வளர்ச்சி வளர்ச்சி பேசினாங்க. காங்கிரஸ்காரன் வளர்ச்சி வளர்ச்சிங்கிறான், நாடு 9% வளருது 10% வளருதுன்னு ஓயாம காங்கிரஸ்காரன் பெருமை பீத்திக்கிறான். ஆனா பிராக்டிக்கலா பார்த்தா வேலை வாய்ப்பே கிடையாது. காங்கிரஸோட இந்த வளர்ச்சிங்கிறது ஜாப்லெஸ் குரோத், வேலை வாய்ப்பு இல்லாத வளர்ச்சி அப்படின்னு ஜாப்லெஸ் குரோத் ஜாப்லெஸ் குரோத்னு ஒரு கவர்ச்சிகரமான சினிமா பஞ்சு டைலாக் மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கத்திரிக்காய் வாங்கும்போது கூடவே கருவேப்பிலை வாங்குற மாதிரி இந்த கருப்பு பணம் கள்ள பணம்ங்கிற மேட்டரையும் கூட சேர்த்துக்கிட்டாங்க. காங்கிரஸ்காரன் இந்த நாட்டை கொள்ளையடிச்சு அத்தனையும் கருப்பு பணமா மாத்தி சுவிட்சர்லாந்துல கொண்டு போய் பதுக்கி வச்சிருக்கிறான். சுவிட்சர்லாந்துல இருக்கிற மொத்த கருப்பு பணத்தையும் மீட்டு கொண்டு வந்தா ஒரு ஆளோட, ஒரு ஏழை இந்தியனோட அக்கௌண்ட்ல 15 லட்ச ரூபா போடலாம் அப்படின்னு பல பீத்த கதைகளை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. மோடிக்கு ஓட்டு போட்டு அவரை பிரதமராக்கினா அவரு அத்தனை கருப்பு பணத்தையும் மீட்டு கொண்டு வந்து நாட்டை வல்லரசாக்கிடுவாரு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அது அன்னைக்கு தேதிக்கு செமத்தியா ஒர்க் அவுட் ஆச்சு. இந்தியாவை வல்லரசாக்கணும்னா அது பிஜேபியால தான்ப்பா முடியும் அப்படின்னு பிஜேபியை ஒரு புரட்சிகரமான புனிதமான கட்சியா பார்த்தாங்க. மோடியும் நான் காவுங்கா நான் காணேதுங்கான்னெல்லாம் முழங்கினாரு. அதாவது நானும் திங்க மாட்டேன், அடுத்தவங்களையும் திங்க விட மாட்டேன், அதாவது நானும் ஊழல் பண்ண மாட்டேன், அடுத்தவங்களையும் ஊழல் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு நல்லா முழங்கினாரு. அதை மக்கள் நம்புனாங்க, பிஜேபிக்கு ஓட்ட போட்டாங்க. மோடியும் பிரதமர் ஆனாரு. அதுக்கப்புறமா பல கூத்துக்கள் நடந்தது. பல இந்தியாக்களை மோடி பெத்து போட்டாரு. Digital India, make in India, corruption free India, green India, clean இந்தியான்னு வரிசையா இந்தியாக்களை மோடி பெத்து போட்டுக்கிட்டே இருந்தாரு. இது எல்லாத்துக்கும் மேல கருப்பு பணத்தையும் கள்ள பணத்தையும் ஒழிக்கிறேன்னு 500 ரூபா 1000 ரூபா நோட்டெல்லாம் செல்லாதுன்னு சொல்லி அதை ஒரு பெரிய புரட்சி மாதிரி காட்டினாரு. அப்புறம் ஜிஎஸ்டியை கொண்டு வந்து இது ரேடிக்கல் ரீஃபார்ம், இந்தியாவோட பொருளாதாரத்தையே அப்படியே புரட்டி போட போகுது, இந்திய வரலாற்றிலேயே இந்த மாதிரியான ஒரு சீர்திருத்தத்தை இது வரைக்கும் யாருமே கொண்டு வந்ததில்லை, இது ஒரு ரேடிக்கல் ரிஃபார்ம், புரட்சிகரமான சீர்திருத்தம் அப்படின்னு முழங்கினாரு. அப்புறம் இன்னும் என்னென்னமோ கூத்துக்களை பண்ணாரு. ஆனா இது அத்தனையுமே 2019 வாக்குல 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வேலைன்னு எல்லாத்துக்குமே புரிஞ்சு போச்சு. பிஜேபி பேசுறதெல்லாம் சும்மா, அது காமன் மேனுக்கு எந்த வகையிலையும் உதவாத அப்படிங்கிறதெல்லாம் 2019 காலகட்டத்திலேயே காமன் மேன் எல்லாத்துக்குமே புரிஞ்சு போச்சு. ஏன்னா மோடி கவர்மெண்ட் பண்ணின எதுவுமே ஒரு காமன் மேனோட வாழ்க்கையில எந்த இம்பாக்டையும் உண்டு பண்ணல, காமன் மேனோட வாழ்க்கைய அது எந்த வகையிலுமே சேஞ்ச் பண்ணல. சோ அத்தனை பேர்த்துக்கும் புரிஞ்சு போச்சு, இதெல்லாம் வெறும் ஜூம்லா வெறும் கோஷம் தாங்க. ஆனாலும் 2019 மோடி பெரிய அளவுக்கு ஜெயிக்கிறாரு. எப்படி? அதுதான் இந்த கதையில ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே. 2019 3 முக்கியமான விஷயங்களை வச்சுதான் மோடி பெரிய அளவுக்கு ஜெயிக்கிறாரு. நம்பர் 1 EWS, அதாவது எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன், உயர் சாதி ஏழைகளுக்கு 10% நாங்க இடஒதுக்கீடு கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு மேட்டரை கொண்டு வந்துதான் மோடி அப்போ பெரிய அளவுக்கு ஜெயிச்சாரு. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், நம்ம ஊர்ல உயர் சாதியினர் இருக்கிறவங்க, ஃபார்வர்டு காஸ்ட்ல இருக்கிறவங்க அதிகபட்சமா ஒரு 10% இருக்கலாம், அவங்கள வச்சுக்கிட்டு அவங்களோட ஓட்டை வாங்கி மோடி எப்படி அந்த அளவுக்கு ஜெயிச்சாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். அந்த இடத்துலயும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் இருக்குது. அதாவது நம்ம ஊர்ல தான் இந்த சோகால்டு மேல் ஜாதிக்காரங்கள்லாம், அதாவது கவுண்டர், தேவர், வன்னியர், நாயக்கர் மாதிரியான சோகால்டு மேல் ஜாதிகள்லாம் நம்ம ஊர்ல தான் பிசியில இருக்கிறாங்க, எஃப்சியில இல்ல. இதுவே நார்த் இந்தியா பக்கமெல்லாம் போனீங்கன்னா அத்தனை சோகால்டு மேல் ஜாதிகளும் ஃபார்வர்டு காஸ்ட்ல தான் இருக்கிறாங்க. மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் பக்கமெல்லாம் போனீங்கன்னா அத்தனை சோகால்டு மேல் ஜாதிகளும் ஃபார்வேர்டு காஸ்ட்ல தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குதோ இல்லையோ, படிப்பறிவு இருக்குதோ இல்லையோ, வாழ்க்கை செழிப்பா இருக்குதோ இல்லையோ, சோத்துக்கு இருக்குதோ இல்லையோ, அவங்க பிசி கேட்டகரிக்கெல்லாம் டவுன் கிரேட் ஆகவே இல்லை. அவங்க எஃப்சிலியா தான் இருக்கிறாங்க. இந்த அமைதி படத்துல சத்யராஜ் தன்னுடைய மனைவியான சுஜாதா கிட்ட அவரோட ஃபர்ஸ்ட் நைட்ல அந்த ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு உண்டான அலங்காரங்களை எல்லாம் பார்த்துட்டு ஒரு டயலாக் ஒன்று சொல்லுவாரு. அதாவது உங்க ஒப்பனுக்கு கையில காசு இருக்குதோ இல்லையோ எல்லாத்துலயும் ஒரு கெத்து தான் அப்படிம்பாரு. அந்த மாதிரி தான் வடக்க அந்த சோகால்டு மேல் ஜாதிக்காரங்களுக்கெல்லாம் வசதி வாய்ப்பு, வேலை வாய்ப்புகள், சொத்து சுகமெல்லாம் இருக்குதோ இல்லையோ அவங்க எல்லாம் ஃபார்வேர்டு காஸ்ட்ல தான் இருப்பாங்க. சோத்துக்கே இல்லைனாலும் அவங்க எல்லாம் ஃபார்வேர்டு காஸ்ட் தான், நாங்கெல்லாம் ஃபார்வேர்டு காஸ்ட் தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிறதுல அவங்களுக்கு அப்படி ஒரு பெருமை, அப்படி ஒரு அலாதியான இன்பம். நார்த் இந்தியாவோட சில மாநிலங்கள்ல இந்த ஃபார்வேர்டு காஸ்ட்ங்கிறவங்க எல்லாம் மொத்த மக்கள் தொகையில 30ல இருந்து 40% கூட இருப்பாங்க. சோ மோடி கவர்மெண்ட் கொண்டு வந்த இந்த உயர் சாதியினருக்கான பொருளாதார ரீதியிலான இடஒதுக்கீடு இந்த 10%ங்கிறத அவங்கள பெரிய அளவுக்கு அட்ராக்ட் பண்ணிச்சு. அவங்க பெரிய அளவுக்கு மோடிக்கு ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி 2019 மோடி பெரிய அளவுக்கு ஜெயிச்சதுக்கான இன்னொரு முக்கியமான காரணம் இந்த விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் கொடுத்தது. தேர்தலுக்கு ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் மோடி கவர்மெண்ட் அந்த ஸ்கீமை கொண்டு வருது. பிரைம் மினிஸ்டர் கிசான் பேரை வச்சு இந்தியாவில் இருக்கிற 10 கோடி விவசாய குடும்பங்களுக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்குறோம், அதை 3 தவணையா கொடுக்குறோம், இந்த முதல் தவணையை உடனே போட்டு விடுறோம் அப்படின்னு எலெக்ஷனுக்கு கொஞ்சம் முன்னாடியே எல்லா அக்கௌண்ட்லயும் 2000 ரூபாயை போட்டு விட்டாங்க. இந்த பிரைம் மினிஸ்டர் கிசான்கிற இந்த ஸ்கீம் மூலமா கிட்டத்தட்ட 10 கோடி குடும்பங்களை அவங்க கவர் பண்ணாங்க. ஒரு குடும்பத்துக்கு 4 பேர்னு கணக்கு போட்டா 40 கோடி பேரை மோடி நேரடியா தொட்டாரு. சோ இது மோடிக்கு பெரிய அளவுக்கு ஓட்டுகளை வாங்கி கொடுத்தது. அப்புறம் மூணாவதா இந்த புல்வாமா தாக்குதல். இந்த புல்வாமா தாக்குதலை வச்சுக்கிட்டு தேசபக்தி நாடகத்தை ரொம்ப சிறப்பா நடத்தினாங்க. 56 இன்ச்சு மார்பு கொண்ட அஞ்சா நெஞ்சன் மோடி பாகிஸ்தான்லயே போய் குண்டு போட்டுட்டு வர அளவுக்கு மோடிக்கு தான் கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு ஊது ஊதுன்னு ஊதுனாங்க. அதை ஒரு பெரும் கூட்டம் நம்பிச்சு. இது மூணும் சேர்ந்துதான் மோடி 2019 பெரிய அளவுக்கு ஜெயிச்சாரு. ஆனா இந்த 3 விஷயமும் இப்ப 2024 அவங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்காது. ஏன்னா EWS ஓட உண்மை தன்மை என்னன்னு அவங்களுக்கெல்லாம் இந்நேரம் கரெக்டா புரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த ரிசர்வேஷனால எல்லாம் 10 பைசா பிரயோஜனம் கிடையாதுங்கிறது எல்லாம் அந்த உயர் சாதி ஏழைகள்லாம் இந்நேரம் அனுபவபூர்வமா பார்த்திருப்பாங்க. ஏன்னா இந்த பக்கம் 10% ரிசர்வேஷனை கொடுத்துட்டு அந்த பக்கம் மோடி கவர்மெண்ட் கம்பெனியை பூரா விற்கிறாரு. புதுசா கவர்மெண்ட் கம்பெனி எதுவும் ஆரம்பிக்கிறது இல்ல, கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் எதுவும் பெரிய அளவுக்கு ஆரம்பிக்கப்படுறதே இல்ல. சோ நீ 10% கொடுத்தா என்ன, கொடுக்கலாம் என்ன, ஏன்னா அங்கதான் ஒண்ணுமே இல்லையே, எல்லாமே பிரைவேட் தான் ஆனதுக்கு அப்புறம் அந்த 10% ரிசர்வேஷனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? இதெல்லாம் அங்க இருக்கிறவங்களுக்கு இந்நேரம் தெள்ள தெளிவா புரிஞ்சிருக்கும். சோ இந்த EWS எல்லாம் இந்த தடவை கண்டிப்பா மோடிக்கு கை கொடுக்காத.
அதே மாதிரி இந்த விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் போடுறதும் வெறும் 6000 ரூபாயை கொடுத்து மோடி உங்களை எல்லாம் ஏமாத்துறாரு அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்ணப்பட்டிருக்குது. விவசாயிகளை மோடி துளி கூட மதிக்கலங்கிறத இந்த விவசாயிகள் போராட்ட விஷயத்திலேயே விவசாயிகள்லாம் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சோ அதுவும் பிஜேபிக்கு கை கொடுக்காத. அப்புறம் இந்த புல்வாமா மாதிரியான தேசபக்தி விஷயங்கள்லாம் இப்ப எடுபடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. மோடியோட 2047 கதையெல்லாம் நம்புறதுக்கு இன்னைக்கு தேதிக்கு ஆள் கிடையாது. சங்கிகளே அதை நம்புறதுக்கு தயார் இல்லை. சோ இது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாதுங்கிற நிலைமையில தான் இந்த மதவெறி வெறுப்பு பிரச்சாரம்ங்கிற விஷயத்த திரும்பவும் பிஜேபி வலுவா கையில் எடுத்திருக்குது. இந்துக்களோட சொத்துக்களை எல்லாம் புடுங்கி காங்கிரஸ்காரன் முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவான் அப்படின்னு அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆயுதத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா இதுவும் பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தோணல. ஏன்னா இந்துக்கள்கிட்ட ஏது சொத்து? இந்த 10 வருஷம் பிஜேபி மோடி ஆட்சியில இந்துக்கள்கிட்ட எங்க சொத்து இருக்குது? இந்துக்கள்கிட்ட சொத்து சேர்றதுக்கு இவங்க எங்க விட்டு வச்சிருக்கிறாங்க? அதுதான் இந்துக்கள் போற பக்கமெல்லாம் கேட்டை போட்டு வசூலை போட்டு முழுசா உருவிட்டாங்களே. இதை மீறி எந்த இந்துக்கிட்ட சொத்து இருக்க போகுது? அதனால இந்த தடவை மோடியோட இந்த வெறுப்பு பிரச்சாரம் எல்லாம் எடுபடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா ஒண்ணு, இதையெல்லாம் மீறி மோடி ஜெயிக்கிறாருன்னு வச்சுங்க, இத்தனை சித்திரவதைகளையும் மீறி மக்கள் மோடிக்கு ஓட்டு போடுறாங்கன்னா அதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். மதவெறி ஜெயிச்சிருச்சுன்னு அர்த்தம், மனிதாபிமானம் தோத்து போயிடுச்சுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். மக்களை மதவெறியர்களா மாத்திர பிஜேபியோட முயற்சி ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்குதுன்னு அர்த்தம். மக்கள்ல கணிசமான ஆட்கள் மதவெறியர்களா மாறிட்டாங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான். அதுல பேசுறதுக்கு அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.